குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு alugani siddhar paadal வரிசையில் நாலாவது பாட்டு. சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வார்த்து முத்துப்போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ. இது அந்த பாட்டுங்க. முத்தை போல சம்பா அரிசி சோறு சமைச்சு சாப்பிடு அப்படின்னு உழக்களவு தாராளமாக நெய் வார்த்து முக்கனிகளோட சர்க்கரையும் தேனும் பரிமாறினா அதை சாப்பிட்டு இளைப்பாற மாட்டேனா அப்படிங்கிறது இதனோட மேலோட்டமான பொருள். இதனோட உட்பொருள் அப்படின்னு பார்த்தா சம்பா அரிசி சாதம் அப்படின்னு மூச்சு காத்த சொல்றாருங்க. உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்கு நெய்வார்த்து அப்படின்னு பிராணாயாமங்களை சொல்றாரு. உழக்கு அப்படின்னு மூக்கையும் நெய்வார்த்து அப்படின்னு நாசி வழியே நடக்கிற ரேசக பூரகங்களையும் சொல்றாரு. முத்துப்போல் அன்னம் அப்படின்னு மூலாதாரத்துல இருக்கிற சுழுமுனை துவாரத்தை சொல்றாரு. முப்பழம் சர்க்கரை அப்படின்னு புருவ மத்தியில அமிர்த கலசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சித்ரினி, தந்திரினி, வஜ்ரினி, அபூர்வினி அப்படிங்கிற நான்கு நரம்புகளை சொல்றாரு. புருவ மத்தியில ஆக்ஞா கமலத்தை சார்ந்து இந்த நாலு நரம்புகளும் ஒண்ணுக்கொன்னு தொட்டு கொள்ளாம இருக்கு. சித்தர்கள் வந்து இந்த நான்கு நரம்புகளையும் அமிர்த கலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதிர்ந்த நெடுநாள் யோக சாதகத்தால இந்த நான்கும் நெருங்கி வரும். அந்த சமயத்துல இதிலிருந்து ஒரு வகையான ஜீவ ரசம் சுரக்கும். சித்தர்கள் வந்து இதைய அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதனை தித்திக்கும் தேனமிர்தம் தின்று இளைப்பாரேனோ அப்படின்னு சொல்றாரு. இதாங்க இந்த பாட்டோட பொருள். உங்களுக்கும் இது இப்போ தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த பாடல்ல சந்திக்கலாம். Thank you.